வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எப்பொழுதுமே அரசியல் சார்ந்த களத்தோடு தான் உங்கள் முன்னால் நான் அமர்ந்திருக்கின்றேன். அரசியல் செய்திகளை முன்னெடுத்து வைத்து அது சார்ந்த தேடலோடு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்று ஒரு மாற்றாக மதம் சார்ந்த ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டு பேசலாம் என்று நான் வந்திருக்கிறேன். மதம் என்றவுடன் நீங்கள் நினைக்கலாம், மதத்தை பற்றி இவன் ஏதோ ஒரு புதிதாக ஏதோ சொல்லப் போகிறான் என்ற எண்ணம் உங்கள் மனதிற்குள் வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட வரலாம். ஆனால் இது அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டு நான் வரவில்லை. காரணம், வாடிகன் ஒரு செய்தியை மறுத்திருக்கிறது. அது மறுத்திருக்கக்கூடிய செய்தி இந்த நேரத்திற்கு தேவையா என்றால் தேவை என்று தான் என்னால் குறிப்பிட முடியும். காரணம், மூட நம்பிக்கைகளை மையப்படுத்தி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய பல களங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது மதத்தின் சார்பில். பலர் மதத்தை தங்களுடைய உணர்வு பூர்வமாக நேசித்து கொண்டிருக்கின்றார்கள். மதத்தை மையப்படுத்தி பல ஏழைகள் அல்லது துயரப்படுகின்றவர்கள், துன்பப்படுகின்றவர்கள், வேதனையில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் காப்பாற்றக்கூடிய களங்கள் நடந்திருக்கின்றன. கல்வி சார்ந்த நகர்வுகளுக்கும் இந்த மதம் பெரிய ஒரு உதவியை செய்திருக்கிறது. அப்படி நல்ல விடயங்களை செய்யக்கூடியவர்களை நான் இந்த விமர்சனத்திற்குள் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் மதத்தின் பெயரால் ஒரு சிலர் தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். அதுகூட நாம் ஒரு வாழ்வியல் மையப்படுத்திய களம் என்று விட்டுவிடலாம். ஆனால் மதத்தை மையப்படுத்தி மற்றவர்களை ஏமாற்றுவது, காமம் சார்ந்த செய்திகளை முன்னிலைப்படுத்தி பயணிப்பது, அதுபோல மதத்தை முன்னிலைப்படுத்தி மற்றவர்களை பயங்காட்டி அவர்களை அடிமையாக்கிக் கொள்வது போன்ற பல விடயங்கள் இந்த மதத்தை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கு வாடிகன் ஒரு விடயத்தை மறுத்திருக்கிறது என்கின்ற செய்திக்கும் நான் முதலில் சொன்ன செய்திக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆனால் மதம் எவ்வளவு தூரம் மனிதர்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது, ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறது என்பதை மையப்படுத்தி தான் அந்த சில கருத்துக்களை பதிவிட்டேன். வடக்கு பிரான்சில் ஒரு பகுதியில் ஒரு பெண்மணி அடிக்கடி ஒரு கதையை சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறார். அந்த பெண்மணி என்ன கதையை சொல்கிறார்கள் என்றால், என்னிடம் இயேசு கிறிஸ்து தோன்றி காட்சி தந்தார், காட்சி தந்து பல விடயங்களை குறித்து என்னோடு அவர் கதை பேசிக் கொண்டிருக்கிறார் என்று அந்த பெண்மணி அடிக்கடி சொல்லியிருக்கின்றார். சுமார் 49 தடவை இயேசு கிறிஸ்து என் முன் தோன்றினார், தோன்றி இந்த நாட்டில் நடக்கப் போகிற பல விடயங்களை குறித்து பேசியிருக்கிறார் என்கின்ற செய்தியை இந்த பெண்மணி தொடர்ச்சியாக எடுத்து வைத்துக் கொண்டு வருகிறார். ஒரு கட்டத்தில் இவர் குறிப்பிடுகின்றார், 2000 வருடத்தில் உலகம் அழிந்துவிடும், அதுதான் இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு, 2000த்திற்கு பிறகு இந்த உலகம் இருக்காது என்று அவர் அறிவிக்கின்றார். 2026 நாம் எட்டிவிட்டோம். இதுவரை உலகம் அழியவில்லை என்பது ஒருபுறம் இருக்கிறது. ஆனால் இந்த பெண்மணி குறிப்பிடுவது போல இயேசு கிறிஸ்து இந்த பெண்மணியிடம் காட்சி கொடுத்தாரா?
என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இதை மையப்படுத்தி வாடிகன் ஒரு ஆய்வை மேற்கொள்கின்றது. அந்த ஆய்வின் அறிக்கையை வாடிகன் வெளியிட்டிருக்கிறது. வாடிகன் என்ன குறிப்பிடுகிறது என்றால், இயேசு கிறிஸ்து காட்சி அளித்தார் என்று அந்த பெண்மணி சொன்னது பொய். அப்படி ஒரு நிகழ்வு நடைபெறவே இல்லை. ஒரு மனம், அதாவது தன்னுடைய மனித மனம் மகிழ வேண்டும் என்பதற்காக ஒரு கற்பனையை நடந்த ஒரு செயலாக கையில் எடுத்துக்கொண்டு அந்த பெண்மணி பேசியிருக்கக்கூடும். அதுதான் நாம் இங்கு உணர வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அந்த பெண்மணியின் கூற்றுப்படி 2000 வருடத்தில் உலகம் அழிந்துவிடும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இதுவரை உலகம் அழியவில்லை. அப்படி என்றால் அந்த பெண்மணி துணிந்து பொய்யை சொல்கிறார் என்பதாகத்தான் எங்களால் கணிக்க முடிகிறது என்று வாடிகனிலிருந்து ஒரு கடுமையான எதிர்ப்பு பதிவாகியிருக்கிறது. அதாவது வாடிகன் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த கருத்தில் மூட நம்பிக்கைகளை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சவுக்கடியாக இதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இரண்டாவது ஒரு பெரிய பிரதான விடயத்தை மையப்படுத்தி வாடிகன் இன்னொரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவினுடைய தாயாரை மையப்படுத்திய செய்தி. இயேசு கிறிஸ்துவின் தாயார் மையப்படுத்திய செய்தி என்கின்ற பொழுது அதிலே நமக்கும் ஒரு தேடல் ஏற்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவை ஈன்றெடுத்த பின்பு அவருடைய தாயாருக்கு மேலும் குழந்தைகள் பிறந்திருக்கிறது என்று விவிலியத்தில் சொல்லப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி உண்டு.
Rupees 12 received on PhonePe.
அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை, அதாவது கருவில் இயேசு கிறிஸ்துவை சுமந்து அவரை குழந்தையாக பெற்றெடுத்த பின் கன்னிமரியாள் அவர்கள் அதன் பின்பு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இருந்தார் என்பதுதான் அந்த சகோதர சகோதரிகள் இருந்தார்கள் என்பதின் வெளிப்பாடு. ஆனால் இங்கு என்ன ஆகிவிட்டது என்றால், இயேசு கிறிஸ்துவுக்கு இணையாக மரியாளை இணை மீட்பர் என்கின்ற அடையாளத்தோடு வழிபாட்டு மையங்களில் முதன்மைப்படுத்தக்கூடிய களங்களை பலர் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இது வாடிகனுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கிறது. ஒரே ஒரு மீட்பர் தான் இருந்தார். அவர்தான் மக்களுக்காக பாவங்களை சுமந்து சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். ஆனால் வேறு யாருமே அந்த மக்களுக்கான ஒரு களத்தில் அவர்கள் தங்களை அழித்துக் கொள்ளவில்லை. எனவே மரியாள் அவர்களை இணை மீட்பர் என்று சொல்லக்கூடிய விடயத்தை எப்படி ஏற்க முடியும் என்ற கேள்வி வாடிகன் எடுத்து வைக்கிறது. அதுபோல அதற்கு ஒரு தடையும் வாடிகன் விதிக்கிறது. வழிபாட்டு கூடங்களில், அதாவது திருச்சபை சார்பாக அல்லது ஆலயங்களில் வழிபாட்டு கூடங்களில் மரியாள் அவர்களை இணை மீட்பர் என்கின்ற அடையாளத்தோடு அவரை முன்னிலைப்படுத்தக்கூடிய களங்களை எடுப்பதை ஒட்டுமொத்தமாக தடுத்துவிட வேண்டும், இனிமேல் அதற்கு அனுமதி இல்லை என்ற ஒரு கருத்தை அது பதிவிட்டிருக்கிறது. இந்த மரியாள் அவர்களை மையப்படுத்திய செய்தி என்கின்ற பொழுது இதிலே சில விடயங்களை குறித்து நாமும் பேச வேண்டியது இருக்கிறது.
இயேசு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற பொழுது அதிலே பல விடயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக இயேசுவின் மெய்யறிவு பரப்புரையில் முதன்மையான களத்தில் இருந்து அவரோடு இணைந்து போராடி கடைசி வரை அவருக்காக களத்தில் நின்றது மக்தலேனா மரியாள் என்கின்ற அவருடைய நெருங்கிய தோழியாக இருந்த ஒரு பெண்மணி. ஆனால் சீடர்களுக்குள்ளேயே நடந்த தலைவர் போட்டி, யாருக்கு தலைமை போட்டி வர வேண்டும் என்கின்ற ஒரு களம் எடுத்து வைக்கப்பட்ட பொழுது இந்த மேக்தலேனா மரியாள் என்கின்ற இந்த கதாபாத்திரத்தை புறந்தள்ளிவிட்டு மரியாள் அவர்களை முதன்மைப்படுத்தக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. இப்பொழுது அந்த மரியாள் அவர்களை இயேசுவுக்கு இணையாக கொண்டு வரக்கூடிய களங்களை ஒரு சிலர் எடுத்துக்கொண்டு ஒரு கலாச்சார மாற்றத்திற்கான ஒரு வேகத்தோடு அவர்கள் செயல்படுகின்ற களங்கள் உருவாகி இருக்கிறது என்பதாக வாடிகன் கவலைப்படுகிறது. அதன் அடிப்படையில்தான் வாடிகன் இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கும், ஒன்று இயேசு கிறிஸ்து காட்சி கொடுத்தார் என்று ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருந்த பெண்மணிக்கும், மரியாள் அவர்களை இணை மீட்பர் என்கின்ற அடையாளத்தோடு அவரை ஒரு முதன்மையான கருப்பொருளாக அல்லது கடவுளாக கொண்டு வருவதற்காக நடந்து கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகளை எதிர்த்தும் வாடிகன் மிக காட்டமான ஒரு பதிலை எடுத்து வைத்திருக்கிறது என்றுதான் நம்மால் கணிக்க முடிகின்றன. இந்த விடயம்தான் இப்பொழுது இந்த மதம் சார்ந்து என்பதை விட இது பலரும் அறிய வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இந்த வலையொலியில் அது சார்ந்த ஒரு தேடலோடு உங்கள் முன்னால் எடுத்து வைத்திருக்கின்றேன். உங்கள் கருத்துகளையும் பதிவிடுங்கள். தொடர்ச்சியாக நாம் பல இதுபோன்ற விடயங்களையும் ஆராய்வதற்கான களத்தை அது உருவாக்கும். நன்றியுடன் இன்பா.